அதிகாரம் 3. நீத்தார் பெருமை.
குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது.
யான் எனது என்ற அகப்பற்றையும் புறப்பற்றையும் துறந்து நற்பண்புகளில் சிறுமலையாம் குன்றுபோல் உயர்ந்து நிற்கும் சான்றோர்களாம் நீத்தாரிடம் தோன்றும் கோப உணர்ச்சி நொடிப்பொழுது தோன்றி பின் மறையும் தன்மையுடையது. எங்ஙனம் எனில், நீர்கொண்ட வெப்பம் போல் தானே தணியுமே சீர்கொண்ட சான்றோர் சினம் என்கிறது நாலடியார். அரிதாக மின்னலைப் போல் தோன்றி மறைகின்ற அந்த சினத்தின் வெம்மையை எதிர் நிற்பவர் ஒரு கணம் கூட தாங்க முடியாது. ஏனெனில் சான்றோர் சொற்கள் பலிதமாகும் என்பதை நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்பதும் வள்ளுவனார் வாய்மொழியே. குணமென்னும் குன்றேறி நின்றார்க்கு தன்னலம் கருதி கோபம் வருவதில்லை. பிறர் தீமை கண்டே வெகுண்டு எழுவர். அந்த கணநேர சின வெப்பத்தில் என்னவெல்லாம் நிகழும் என்பதையும் அருளாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஈசன் அடியார் இதயம் கலங்கிட தேசமும் நாடும் சிறப்பும் அழிந்திடும் என்கிறது திருமந்திரம். வழக்கு மொழியில் சொல்வதானால், நல்லோர் மனம் நடுங்கச் செய்யாதீர், சாதுமிரண்டால் காடு கொள்ளாது. ஆக நற்பண்புகளில் மலைபோல் உயர்ந்து நிற்கும் சான்றோர்களாகிய நீத்தாரிடம் தோன்றும் கோப உணர்ச்சி நொடிப்பொழுது தோன்றி மறைந்துவிடும் தன்மையுடையது என்கிறார் வள்ளுவனார்.